திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அண்ணல் Ambedkar ஐ அவதூறு செய்து அவரது தியாகத்தை இழிவுபடுத்திய உள்துறை அமைச்சருக்கு திமுக செயற்குழு கண்டனம். பெங்சல் புயலில் முன்கள வீரராக நின்று மக்களை காப்பாற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு. ஒன்றிய அரசே பெங்சல் புயல் பேரிடர் நிதியை தமிழ்நாட்டிற்கு உடனடியாக வழங்கிடுக. ஜனநாயகத்தையும் நேர்மையான சுதந்திரமான தேர்தலையும் தகர்க்க நினைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிடுக. டங்ஸ்டன் கனிமம் சுரங்கம் ஏல சட்டத்தை ஆதரித்த அதிமுகவும் மாநில உரிமைகளை பறிக்கும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி டங்ஸ்டன் கனிமம் ஏலம் விட்ட ஒன்றிய பாஜக அரசு போடும் கபட நாடகத்திற்கு செயற்குழு கண்டனம். கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி வழங்காமல் திட்டமிட்டு வஞ்சிக்கும் ஒன்றிய அரசின் பாரபட்சமான அணுகுமுறைக்கு கடும் கண்டனம். வைக்கம் நூற்றாண்டு விழா குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதில் சாதி பாகுபாடற்ற கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ள dravidamodel அரசுக்கு பாராட்டும் வாழ்த்தும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமூக நீதி சமத்துவத்தை குரலாக தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளிவிழா ஆண்டினை பெருமிதத்துடன் கொண்டாடுவோம். தமிழர் பண்பாட்டு திருநாளாக பொங்கல் நன்னாளை தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கும் கொண்டாடுவோம். அமைந்ததோர் dravidamodel நல்லாட்சி அணிவகுக்கும் மக்கள் நல திட்டங்களே அதற்கு சாட்சி என திமுக செயற்குழு பெருமிதம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 மட்டுமல்ல 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற இன்றே புறப்படுவீர். இலங்கை சிறையில் வாடும் தமிழ்நாட்டு மீனவர்களையும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்திடுக. திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டம் நேற்று அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக சார்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், அந்த தீர்மானங்களை ஒவ்வொன்றாக நாம் இங்கே விரிவாக பார்க்கலாம். முதல் தீர்மானம், அண்ணல் Ambedkar ஐ அவதூறு செய்து அவரது தியாகத்தை இழிவுபடுத்திய உள்துறை அமைச்சருக்கு திமுக செயற்குழு கண்டனம். அரசியல் சட்டத்தின் தந்தை என்று போற்றப்படும் அடித்தட்டு மக்களின் குரலாக அரசியல் நிர்ணய சபையில் எதிரொலித்து இரவு பகலாக பாடுபட்டு உலக அரங்கில் இந்திய ஜனநாயகம் ஒளிரும் வகையில் வரலாற்று சிறப்புமிக்க அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்த அண்ணல் Ambedkar அவர்களை தரம் தாழ்ந்து அவதூறாக பேசி அவரது தியாகத்தை இழிவுபடுத்தியிருக்கும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshahவிற்கு இந்த செயற்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இச்செய்தி கிடைத்தவுடன் உணர்ச்சி பிளம்பாகி பீரிட்டு கிளம்பி மாநிலமெங்கும் அனல் பறக்கும் ஆவேச போராட்டத்தை நடத்திய திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், அப்போராட்டங்களில் தன்னெழுச்சியாக திரண்ட மக்கள், நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கண்டன குரல் எழுப்பிய திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் தோழமை கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த செயற்குழு தனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறது. ஜனநாயகத்தின் திருக்கோவிலான நாடாளுமன்றத்தில் நாட்டின் உள்துறை அமைச்சரே இப்படி அண்ணல் Ambedkar ஐ இழிவுபடுத்தி பேசி அருவருக்கத்தக்க அநாகரிக அரசியலை அரங்கேற்றிருப்பது பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு பாஜக ஆட்சியில் ஏற்பட்டுள்ள மீளா தலைகுனிவு. எவரும் ஏற்க முடியாத, எந்த காலத்திலும் நடைபெற்றிடாத ஒரு உள்துறை அமைச்சரின் பேச்சை திசை திருப்ப நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பாஜக நடத்தும் நாடகங்கள் அதைவிட கேலி கூத்தானது என இச்செயற்குழு தீர்மானிக்கிறது. தீர்மானம் 2. பெங்சல் புயலில் முன்கள வீரராக நின்று மக்களை காப்பாற்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு. தமிழ்நாட்டில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்திய பெங்சல் புயலை நிர்வாக திறமையுடனும் நேரடி கள ஆய்வுகள் மூலமும் மிக கவனமாக கையாண்டு உரிய முன்னெச்சரிக்கை வெள்ள அபாய அறிவிப்புகளை வெளியிட்டு சாத்தனூர் அணையை படிப்படியாக திறந்து மழை வெள்ளம் மற்றும் அணை நீரால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கி பாதிக்கப்பட்ட மக்களின் குரலுக்கு ஓடோடி சென்று ஆறுதல் தெரிவித்து அவர்களோடு இக்கட்டான நிலையிலும் துணை நின்று உயிரிழப்பையும் உடைமைகள் இழப்பையும் பெருமளவு தவிர்த்து தங்கள் ஒரு மாத ஊதியத்தை பேரிடர் நிதிக்கு அளித்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதே தங்களின் தலையாய பணி என்று முன்களவரிசையில் நின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மக்கள் குறைதீர்க்கும் களத்தில் நின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் தலைமை தாங்கி தானே களத்திற்கு சென்று ஆய்வு செய்து மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து அவர்களின் குறைகளை தீர்த்து வைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட dravidamodel அரசின் தலைமை பண்பு நிறைந்த முன்கள வீரர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் திரு mkstalin அவர்களுக்கு இந்த செயற்குழு தனது மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 3. ஒன்றிய அரசே பெங்சல் புயல் பேரிடர் நிதியை தமிழ்நாட்டிற்கு உடனடியாக வழங்கிடுக. பெங்சல் புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் மற்றும் உட்கட்டமைப்பு மறுசீரமைப்பு பணிகளுக்கு ரூபாய் 6,675 கோடி ரூபாய் பேரிடர் நிதி கோரி அதில் அவசரமாக 2000 கோடி ரூபாய் பேரிடர் நிதியை முதல் கட்டமாக அளித்திடும்படி மாண்புமிகு இந்திய நாட்டின் பிரதமருக்கு வேண்டுகோள் விடுத்து அதன் பிறகு பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட வந்த ஒன்றிய குழுவிடம் வலியுறுத்தியுள்ள நிலையில் தமிழ்நாட்டிற்கு ஏற்கனவே நிலுவையில் இருந்த மாநில பேரிடர் நிதியிலிருந்து 944.80 கோடி ரூபாய் வழக்கமான நிதியை ஒன்றிய அரசு விடுவித்துள்ளதே தவிர, பெங்சல் புயலுக்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் கோரிய அவசர தொகை 2000 கோடியையே அல்லது நிரந்தர மறுசீரமைப்புக்கான 6675 கோடி ரூபாயையே இதுவரை ஒன்றிய அரசு ஒதுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பதற்கு இந்த செயற்குழு தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஒன்றிய அரசு பேரிடர் நிதி என்பது பாஜகவின் கட்சி நிதி அல்ல என்பதை மனதில் நிலைநிறுத்தி இயற்கை சீற்றத்தால் பாதிப்புக்குள்ளான மாநில அரசு கேட்கும் பேரிடர் நிதியை விரைவில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிட வேண்டும் என்று இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 4. ஜனநாயகத்தையும் நேர்மையான சுதந்திரமான தேர்தலையும் தகர்க்க நினைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிடுக. கூட்டாட்சி கோட்பாட்டிற்கும் ஜனநாயகத்தின் வேர்களுக்கும் எதிரான மாநில உரிமைகளை பறிக்கும் நடைமுறை சாத்தியமற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை ஏற்கனவே ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததிலிருந்து நேர்மையான சுதந்திரமான தேர்தலுக்கு அதிகாரத்தின் துணை கொண்டு அளிக்க முடியாத இழுக்கை ஏற்படுத்தி வரும் ஒன்றிய பாஜக அரசு அவசர அவசரமாக கொண்டு வருவதற்கு இந்த செயற்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு எதிராக சட்ட ஆணையத்தின் முன்பும் இது குறித்து அமைக்கப்பட்ட முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் உயர்நிலை குழு முன்பும் அரசியல் சட்டத்திற்கு எதிரான முயற்சி என்று தொடர்ந்து எதிர்த்து வந்துள்ள திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியல் சட்டத்தின் அடிப்படை அம்சங்களிலிருந்து பிரிக்க முடியாத ஜனநாயகத்தினை அந்த ஜனநாயகத்தின் உயிர் மூச்சான நேர்மையான மற்றும் சுதந்திரமான தேர்தலுக்கு சவால் விடும் வகையில் கொண்டு வரப்படும் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவிற்கு திராவிட முன்னேற்றக் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு பதிவு செய்து அதற்கு பணிந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு இந்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு அனுப்பியிருந்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை திணிக்க அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த மசோதாவை முழுமையாக கைவிட வேண்டும் என இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் 5. டங்ஸ்டன் கனிமம் சுரங்கம் ஏல சட்டத்தை ஆதரித்த அதிமுகவும் மாநில உரிமைகளை பறிக்கும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி டங்ஸ்டன் கனிமம் ஏலம் விட்ட ஒன்றிய பாஜக அரசு போடும் கபட நாடகத்திற்கு செயற்குழு கண்டனம். மாநிலங்களிடமிருந்து ஏல உரிமையை பறித்து முதலில் Mines and Minerals Developments and Regulation மசோதா 2023 கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அந்த சட்ட திருத்தத்தில் டங்ஸ்டன் கனிமத்தை ஏலம் விடும் உரிமை ஒன்றிய அரசுக்கே உண்டு என்று குறிப்பிட்டு சொன்னதும் ஒன்றிய பாஜக அரசு. இந்த சட்ட திருத்தம் மாநிலங்களவையில் வாக்கெடுப்பிற்கு வந்தபோது அதிமுக இந்த மசோதாவை ஆதரிக்கிறது, பார்ட்டி சப்போர்ட்டிங் this bill என்றும் இச்சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ள துறை அமைச்சரை பாராட்டுகிறேன், appreciate the honourable minister for having brought up this bill என்றும் டங்ஸ்டன் கனிமம் ஏல முறையை ஆதரித்து மாநிலங்களவையில் பேசியதும் வாக்களித்ததும் அதே அதிமுக என்பதை நினைவுபடுத்தி, இச்சட்ட திருத்தம் வந்தபோது கடுமையாக எதிர்த்து மக்களவை மாநிலங்களவையில் நடத்த விடாமல் குரல் கொடுத்து வெளிநடப்பு செய்து எதிர்ப்பை காட்டியது திராவிட முன்னேற்றக் கழகம். டங்ஸ்டன் கனிமம் சுரங்கம் ஏலம் பற்றி தகவல் வந்தவுடனே எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதிய dravidamodel அரசு அதன் பிறகு இதற்காக போராடிய மக்களிடம் சென்று இந்த ஏலத்தை அனுமதிக்க மாட்டோம் என வாக்குறுதி கொடுத்தது dravidamodel அரசு. கொடுத்த வாக்குறுதியின்படி பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த டங்ஸ்டன் கனிமம் ஏலத்தை எதிர்த்ததோடு சமீபத்தில் நடைபெற்ற மழைக்கால கூட்டத்தொடரில் சட்டமன்றத்தில் எதிராக தீர்மானம் கொண்டு வந்து ஒரு மனதாக நிறைவேற்றியுள்ளதோடு, நான் முதலமைச்சர் பதவியில் இருக்கும் வரை டங்ஸ்டன் கனிமம் சுரங்கத்திற்கு மாநில அரசு அனுமதி அளிக்காது என்று துணிச்சலாக சட்டமன்றத்தில் அறிவித்தார் நமது dravidamodel முதலமைச்சர். டங்ஸ்டன் கனிமத்தை ஏலம் விடும் உரிமையை எடுத்துக்கொண்ட ஒன்றிய பாஜக அரசும் அப்படி பறித்து கொள்ள வாக்களித்த தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்த அதிமுகவும் கைகோத்து கொண்டு உருவாக்கிய டங்ஸ்டன் பிரச்சனையை மறைத்து கபட நாடகம் போடும் அதிமுகவிற்கும் ஒன்றிய பாஜக அரசிற்கும் இச்செயற்குழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 6. கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி வழங்காமல் திட்டமிட்டு வஞ்சிக்கும் ஒன்றிய அரசின் பாரபட்சமான அணுகுமுறைக்கு கடும் கண்டனம். பள்ளி கல்வியிலும் உயர்கல்வியிலும் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக tamilnadu திகழ்வதுடன் உயர்கல்வி பயிலும் இருபால் மாணவர்களுடைய விகிதாச்சாரத்தில் இந்தியாவின் சராசரி 28.4% மட்டுமே உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் அது 47% என உயர்ந்த அளவில் இருப்பதுடன் இந்தியாவின் சிறந்த கல்வி நிறுவனங்களான பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளுடைய தரவரிசையிலும் tamilnadu முன்னிலையில் உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு வழங்க வேண்டிய நிதியை பாரபட்ச அணுகுமுறையுடன் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. தமிழ்நாட்டிற்கென சிறப்பு கல்விக் கொள்கை தொடர்ந்து செயல்பட்டு வரும் நிலையில் ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்காத காரணத்தினால் சமஸ்கிர சிக்ஷா அபியான் திட்டத்தின் அடிப்படையில் மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய ஒன்றிய அரசின் நிதியை தமிழ்நாட்டிற்கு வழங்காமல் வஞ்சிக்கும் பாஜக அரசை இந்த செயற்குழு கடுமையாக கண்டிப்பதுடன் கல்வியை மாநில பட்டியலுக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாநில உரிமைகளை கல்வித்துறையிலும் பறிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் எதேச்சதிகார போக்கிற்கு இந்த செயற்குழு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 7. வைக்கம் நூற்றாண்டு விழா. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதில் சாதி பாகுபாடற்ற கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ள dravidamodel அரசுக்கு பாராட்டும் வாழ்த்தும். சமூக நீதிக்கும் தமிழ் மொழிக்கும் dravidamodel அரசு தொய்வின்றி தொண்டாற்றி வருகிறது. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் ஒன்றிய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை tamilnadu அரசு நிறைவேற்றாது என்று கடுமையாக எதிர்த்து இந்திய நாட்டினுடைய பிரதமருக்கு அந்த துறை சார்ந்த ஒன்றிய அமைச்சருக்கும் கடிதம் எழுதியுள்ள dravidamodel அரசு விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதில் சாதிய அடிப்படையில் பாகுபாடு காட்டாத அனைத்து கைவினர்களையும் உள்ளடக்கிய கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளதற்கும், வைக்கம் நூற்றாண்டு நிறைவு விழாவை தந்தை பெரியார் முன்னின்று போராடிய வைக்கத்தில் கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடன் கொண்டாடி தந்தை பெரியாருக்கு அங்கே புதுப்பிக்கப்பட்ட நினைவகம், நூலகம், கம்பீரமான சிலை என முப்பெரும் சாதனை சின்னங்களை வைக்கத்தில் நிறுவி தமிழ்நாட்டின் சமூக நீதி சுடரை வைக்கத்திற்கு கொண்டு சென்று அங்கே மாபெரும் விழா எடுத்து தந்தை பெரியாரின் புகைபாடி இரு மாநிலங்களுக்கு இடையில் உள்ள முல்லை பெரியாறு அணை உள்ளிட்ட நதிநீர் மற்றும் குடிநீர் திட்டங்கள் குறித்தும் ஆக்கப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தி திரும்பியதற்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு செயற்குழு தனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 8. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமூக நீதி சமத்துவத்தை குரலாக தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளிவிழா ஆண்டினை பெருமிதத்துடன் கொண்டாடுவோம். இந்தியாவின் தொடக்கமான குமரிமுனையில் 133 அடி உயர ஐயன் திருவள்ளுவர் சிலையினை புத்தாயிரம் ஆண்டு எனும் மில்லினியம் ஆண்டு பிறந்த 1/1/2000 ஆண்டு உலகம் வியக்கும் வகையில் நிறுவி திறந்து வைத்தார் முத்தமிழ் அறிஞர் தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமூக நீதி வழியிலான சமத்துவத்தை தமிழ் மறையாம் திருக்குறள் மூலமாக தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை ஆழி பேரலையாம் எதிர்கொண்டு கால் நூற்றாண்டு காலமாக கம்பீரத்துடன் நிற்கிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றுரைத்த ஐயன் வள்ளுவரின் சிலையின் வெள்ளி விழா சிறப்பினை பெருமிதத்துடன் வெளிப்படுத்தும் வகையில் டிசம்பர் 30, 31 ஆகிய நாட்களில் கன்னியாகுமரியில் எழிலுடனும் ஏற்றத்துடனும் கொண்டாடும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுதல்களையும் தெரிவித்து உலக பொதுமுறை தந்த ஐயன் திருவள்ளுவர் சிலையை பேரறிவு சிலையாக போற்றிடும் வகையில் tamilnadu முழுவதும் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னெடுத்து சமத்துவத்தை நிலைநாட்டுவோம் என இந்த செயற்குழு தீர்மானிக்கிறது. தீர்மானம் 9. தமிழர் பண்பாட்டு திருநாளாக பொங்கல் நன்னாளை தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கும் கொண்டாடுவோம். இயற்கையை போற்றி உழைப்பின் பெருமையை சிறப்பிக்கும் தமிழர் திருநாளான பொங்கல் நன்னாள் தமிழர்களுடைய பெருமைக்கு திருவிழாவாகும். தமிழர்கள் மீது படையெடுப்பு நடத்திய கலாச்சாரங்களை தகர்த்தெறிந்து தமிழர்களின் தனி அடையாளமாகவும் சாதி, மதம் உள்ளிட்ட வேறுபாடுகளை கடந்தும் தை முதல் நாள் கொண்டாடப்படும் பொங்கல் திருநாள் என்பது தமிழர்களின் மரபார்ந்த ஆண்டு கணக்கின் தொடக்கமாகவும் இருப்பதை தமிழ் சான்றோர்கள் நிறுவியுள்ளனர். திராவிட பேரியக்க தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, முத்தமிழ் அறிஞர் தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் ஆகியோர் பொங்கல் திருநாளை தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக முன்னெடுத்து தமிழ் சமுதாயத்தின் மறுமலர்ச்சியை உருவாக்கினார். அந்த உணர்வை மீண்டும் நிலைநாட்டிடும் வகையிலும் தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத பிற ஆதிக்க கலாச்சாரங்களை முறியடிக்கும் முறையிலும் தை முதல் நாளன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் நன்னாளை தமிழர் பண்பாட்டு திருநாளாக தமிழ்நாட்டில் மட்டுமின்றி உலகெங்கும் தமிழர் வாழும் நாடுகளெங்கும் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடி தமிழர் பண்பாட்டிற்குரிய கலை, இசை நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டுக்கள் ஆகியவற்றை நடத்தி தமிழர்களின் தனித்துவத்தை நிலைநாட்டிட வேண்டும் என இந்த செயற்குழு தீர்மானிக்கிறது. தீர்மானம் 10. அமைந்ததோர் dravidamodel நல்லாட்சி அணிவகுக்கும் மக்கள் நலத் திட்டங்களே அதற்கு சாட்சி என திமுக செயற்குழு பெருமிதம். தமிழ்நாட்டை நிர்வாகம், நிதி, உட்கட்டமைப்பு, தொழிற்சாலை, வேலைவாய்ப்பு என அனைத்து துறைகளிலும் சீரழித்த 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சிக்கு பிறகு பொறுப்பேற்ற dravidamodel அரசு கடந்த 3.5 ஆண்டுகளில் நிறைவேற்றிய மக்கள் நலத் திட்டங்கள் எண்ணற்றவை. திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான அரசு மேற்கொண்ட நிதி சீர்திருத்தங்கள், நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் மாநிலங்களும் வியக்கத்தக்கவை. மாவட்டந்தோறும் தொழிற்சாலைகள், இளைஞர்களுக்கு அடுத்தடுத்த அரசு வேலைவாய்ப்புகள், வெளிப்படைத்தன்மை நிறைந்த அரசு நிர்வாகம் என தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மகளிர் விடியல் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், தாயுமானவர் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், அண்ணல் Ambedkar தொழில் முன்னோடிகள் திட்டம், காலை உணவு திட்டம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், நான் முதல்வன் திட்டம், கலைஞர் நூற்றாண்டு உயர்தர சிறப்பு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம், பணிபுரியும் மகளிர் தோய் விடுதி திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் என பட்டியலிட்டுக் கொண்டே போகும் பன்முக வளர்ச்சிக்கு அடிகோலும் திட்டங்களை பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் எடுத்து சென்று அமைந்ததோர் dravidamodel நல்லாட்சி அணிவகுக்கும் மக்கள் நலத் திட்டங்களே அதற்கு சாட்சி என்று விளக்கிட வேண்டும் என்று இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 11. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 மட்டுமல்ல 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற இன்றே புறப்படுவீர். dravidamodel அரசின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய சாதனை திட்டங்களை குக்கிராமங்கள் தோறும் வீடு வீடாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் எடுத்து சென்று வாக்களித்தீர், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் மேம்படுத்தியுள்ளோம், வாக்களிப்பீர், நல்லாட்சி தொடர்ந்திட என மக்களிடம் சொல்ல வேண்டும். வாக்களிக்காத மக்களுக்கும் வாய்வலிக்கும் அரசு என்பதை விளக்கிட வேண்டும். அனைவருக்குமான வளர்ச்சி என்பதோடு அனைவருக்குமான அரசை நடத்தி வருகிறோம் என்பதை அறிவித்திட வேண்டும். குறையேதுமில்லை என்பதையும் கண்ணுக்கு புலப்படாத சிறு குறைகளையும் பொதுமக்கள் சுட்டிக்காட்டினாலும் உடனே சரி செய்யப்படுகிறது என்பதையும் ஏற்றுக்கொள்ள மனமின்றி வீண் புரளிகள், பொய் பிரச்சாரங்கள், கற்பனை குற்றச்சாட்டுகள் என வெட்டி அரசியல் பேசி விவேகமாக தமிழ்நாட்டு மக்களின் விடியலுக்காகவே பாடுபட்டு வரும் அரசை குறை கூறி வரும் அதிமுகவிற்கும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவிக்கும் தகுதியின்றி அரைவேக்காட்டு அரசியல் நடத்தி வரும் சில அரசியல் கட்சிகளுக்கும் தக்க பாடம் புகட்ட 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் 200 இடங்களில், ஏன் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற இன்றே புறப்படுவீர். சாதனைகளை போர் பரணி பாடுவீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வருங்காலங்களிலும் தொடர்ந்திடும் என்பதை உறுதி செய்வீர் என்று திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளை இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 12. இலங்கை சிறையில் வாடும் தமிழ்நாட்டு மீனவர்களையும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்திடுக. இலங்கை இராணுவத்தால் tamilnadu மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவது, அவ்வாறு கைது செய்யப்படும் போது தாக்குதல் நடத்துவது, படகுகளை பறிமுதல் செய்து நிரந்தரமாக முடக்கி வைப்பது எல்லாம் மீனவர்களை சொல்லென துயரத்தில் ஆழ்த்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாகி இருப்பதையும், கைது செய்யப்படும் மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றங்களில் விதிக்கப்படும் கடும் சிறை தண்டனை, அபராதம் உள்ளிட்டவை இரு நாடுகளுக்கிடையே நிலவும் நல்லுறவை அடையாளமாக தெரியவில்லை என இச்செயற்குழு கவலை தெரிவிக்கிறது. பிரதமரை சந்திக்கும் நேரங்களிலும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதங்கள் வாயிலாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவை மீட்க வேண்டும் எனவும், இலங்கை இராணுவம் மீனவர்களை கைது செய்வதை தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்ட மீனவர்கள் படகுகளை உடனடியாக மீட்க வேண்டும் எனவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை இச்செயற்குழு பாராட்டுகிறது. dravidamodel அரசின் இவ்வாறான தொடர் அழுத்தத்தின் விளைவாக கடந்த 16/12/2024 தேதியன்று டெல்லி வந்த இலங்கை அதிபர் இந்திய பிரதமருடனான நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு வெளியான கூட்டறிக்கையில் மீனவர்கள் பிரச்சனையை மனிதாபிமானத்துடன் அணுகவும், மீனவர்கள் தாக்கப்படுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கவும், ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை மூலம் மீனவர் பிரச்சனை நிரந்தர தீர்வு காணவும் இலங்கையின் புதிய அதிபர் தனது முதல் பயணத்தின் போதே ஒப்புக்கொண்டிருப்பதை மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு நல்ல துவக்கமாக இந்த செயற்குழு கருதுகிறது. இதை முன்னெடுத்து செல்லும் வகையில் இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களை விடுவித்து பறிமுதல் செய்த படகுகளையும் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் விடுத்த வேண்டுகோளை இச்செயற்குழுவும் வழிமொழிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனையை உரிய முறையில் ஒன்றிய அரசு இலங்கை அரசிடம் தெரிவித்து இந்திய பிரதமர், இலங்கை அதிபர் ஆகியோரின் பேச்சுவார்த்தையினை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு ஏதுவாக tamilnadu மீனவர்களை படகுகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் tamilnadu மீனவர்களுடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை விரைந்து காணவும் கச்சத்தீவை மீட்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இச்செயற்குழு ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இவ்வாறு 12 தீர்மானங்களை திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன.